ராமகிருஷ்ணன். நான் தான் வில்லேஜ் லைஃப் சேனல்லேருந்து. எப்படி இருக்கீங்க எல்லாரும்? எல்லாரும் சாப்பிட்டாச்சா? சந்தோஷமாக இருக்கீங்களா? உங்களை இங்கே பார்க்கும்போது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. யாரும் லைவில் இருந்தால், ஆன்லைனில் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் எதுவும் உங்களோட கருத்துக்களை தெரிவிக்கலாம். நான் உங்களோட கருத்துக்களுக்கு பதில் சொல்கிறேன். என்னோட கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி எண்பது வீடியோஸ் போட்டிருக்கிறேன். என்னோடய வீடியோஸ் எல்லாம் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா? உங்களுக்கு மகிழ்ச்சியை வந்து உங்கள் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறதுக்காண்டி தான் எல்லா ஓல்டு மெமரிஸ் வீடியோஸ் அனைத்தையும் எடுத்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கிறேன். என்னால் முடிஞ்ச அளவு பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக சந்தோஷமாக இருப்பேன்னு நினைக்கிறேன் அனைத்து வீடியோக்களையும் பார்த்து. யாராவது லைனில் இருந்தால் மெசேஜ் தெரிவிக்கலாம். ஓகே நண்பர்களே, ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் அனைத்து வீடியோக்களும் பிடிச்சதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். எல்லோரும் சேஃபாக இருங்க, நல்லா சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க வாழ்க்கையில். நான் இன்னும் நிறையா புது புது வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு எடுத்து போடுறதுக்காண்டி நிறையா வச்சுருக்கிறேன். கண்டிப்பாக அதை ஒவ்வொரு நாளுமா அப்லோட் பண்ணுவேன். என்னோடய சேனலை, வில்லேஜ் லைஃப் சேனலை இப்போ வரைக்கும் எல்லாமே வில்லேஜ் லைஃப் உள்ளதில் தான் உள்ள வீடியோஸ் தான் அனைத்தும் வரும். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் நோட்டிஃபிகேஷனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற புது புது வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கிடைக்கும். நீங்கள் உடனுக்குடன் பார்த்துக்கலாம். ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ், thank you. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறேன். உங்களோட அன்பும் ஆதரவும் உங்களோட சப்போர்ட்டும் எனக்கு மேன்மேலும் கிடைக்கிறதுக்கு மனமாற உங்கள்கிட்ட வந்து வேண்டுகோள் வைக்கிறேன். உங்கள் சகோதரனாக நினைத்து எனக்கு தங்களுடைய ஆதரவை தாருங்கள். சரியா? ரொம்ப நன்றி. Thank you so much.